அது கேரளா மாமா, இது கேரளா மாமி, சரியா?
அது கேரளா மாமி இல்ல, அது புழுவ மாமி, இது கேரளா மாமா.
ആമാ,
அவ்வளவுதானே?
നിന്നിട്ട് കാപ്പിയെല്ലാം കുടിച്ചിട്ട് പോകണമുണ്ടോ?
ஆ சரிங்க. இங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க வா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி என்ன அப்படின்னா, இன்றைக்கி சூப்பரான ஒரு vlog தான் இது. வந்து நிறைய நாளைக்கு அப்புறமா குடும்பங்கள்லாம் ஒன்று சேரும் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்களோ, அந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் தான். என்ன அப்படின்னா, எங்கள் சித்தி மகன், அதாவது என்னுடைய தம்பி மகளுக்கு இன்னைக்கு வந்து புதுநன்மை. இந்த ஃபங்க்ஷனை வந்து நான் எதிர்பார்த்துட்டே இருந்தேன். ஆனால் புதுநன்மை கிடையாது, இது ஏஜ் அட்டன் பண்ணுற அந்த ஃபங்க்ஷன் வந்து எதிர்பார்த்துட்டே இருந்தேன். இவங்க ஆர்சி அணையினால புதுநன்மை தான் கிராண்டாக பண்ணுவாங்க, அந்த ஃபங்க்ஷன் வந்து கிராண்டாக பண்ண மாட்டாங்க. சரி, நம்ம வந்து போயே ஆகணும்னு இன்னைக்கு ரொம்ப மழையாக இருந்து போக கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருந்தது. ஆனாலும் அட்டன் பண்ணிடணும்னு போனோம். ஆனால் வந்து தெய்வம் மட்டும் பார்த்து மழை இல்லாமல் அந்த டைமில் வந்து ஃப்ரீயாக போயிட்டு ஃப்ரீயாக வந்துட்டோம். அந்த ஃபங்க்ஷன் தான் இன்னைக்கு பார்க்க போகிறீங்க. இந்த ஃபங்க்ஷன் வந்து எனக்கு ஸ்பெஷல். என்ன அப்படின்னா, எங்கள் மாமா வீட்டில் வந்து மூணு பொண்ணுங்க, மூணு பொண்ணுங்க கல்யாணத்துக்குமே எனக்கு அட்டன் பண்ண முடியலை. மூத்த பொண்ணு கல்யாணத்துக்கு வந்து இன்விடேஷன் தரப்ப எனக்கு மொதல் பொண்ணு பிறந்திருந்தா, அடுத்தல வந்து நாங்கள் கேரளாவில் இருக்கேனால அந்தந்த டைமில் எனக்கு வர முடியாது. அதனால இந்த ஃபங்க்ஷன் வந்து எனக்கு வந்து பெரிய ஒரு ஃபங்க்ஷனாக இருந்து கண்டிப்பாக அட்டன் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக ஃபேமிலியோடி போய் அட்டன் பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டோம். இது வந்து எங்கள் சித்தி பொண்ணு, பக்கத்தில் இருக்கிறது வந்து நம்ம சப்ஸ்கிரைபர், அவளோட கொழுந்தை ஒய்ஃபு. ஏன்னா இன்றைக்கி தான் பார்த்துருக்கேன், நான் இது வரைக்கும் அவங்கள பார்த்ததே கிடையாது. அவங்க வந்து சப்ஸ்கிரைபர், நமக்கு வந்து வீடியோ எடுக்கலையா அப்படின்னு ஏதோ ஒன்று லைட்டாக பேச்சு வந்தது. சரி நம்ம எடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக அவங்களையும் சேர்த்து எடுத்துக்கிட்டேன்.
இதான் விசேஷம். அது நம்ம ராசி அது. நேற்று வேற மழை, யாரும் வர முடியாது அப்படின்னு வர முடியாது அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா, கரெக்ட் டைமுக்கு நின்றுட்டுல மழை நிக்கணும்ல,
நிக்க நிக்கணும்ல, நம்மளை கட்டுப்பட்டு தான் அது இருக்கணும்.
நம்ம ஆண்டவருக்கு சிசியன்ல. அது கேரளா மாமா, இது கேரளா மாமி, சரியா?
அது கேரளா மாமி இல்ல, அது புழுவ மாமி, இது கேரளா மாமா.
ஆமா,
அவ்வளவுதானே? அதான் உண்மை.
இவ்வளோ அது சரி.
கிடைக்குவா?
ஓ super, nice, very nice. ஆ
என்ன போட்டு கம்பேர் பண்றாங்க?
நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
ஸ்டேட்டஸ் எல்லாம் வச்சிடாங்க, அப்புறம் நமக்கு கம்பேர் வந்துடும் எனக்கு.
இதான் என் தம்பி.
அப்படியா?
ஆமா.
அப்போ ஸ்டே இப்போதான் அவன் ஞாபகப்படுத்தான், அப்போ நல்லா எடுத்துருவான்.
அப்படியா? அது சரி. நீ சாயங்காலம் பார்க்கலாம். என்ன
ஸ்டேட்டஸில் பார்க்கலன்னா ஆ
சென்டர்லா? நீ சென்டர்லா?
முத கொஞ்சம் ஜோடியாக இருக்கட்டும். வீடியோ விட்டு எடுக்கிறேன், சைடில் எடுக்கணுங்களா? நீ நாளை குறை சொல்லுவில்ல, ஒழுங்கா சொல்லல, எடுக்கல நீ. ஆ
இல்ல இல்ல, இனி நம்ம தான் சாப்பிடணும், அவ்வளோ வேற ஆள் இல்ல. இனி இவங்க சாப்பிடணும், இவங்க
சாப்பிட சாப்பிட
ஆ ஓகே,
சாப்பிடணும்.
തക്കട്
இங்க வாங்க.
തക്കട് അച്ചുക്ക് அப்படின்னா ഇവിടെ ഇരുന്നെടുത്താലോ?
நின்னு எடுக்கா, முதல்ல நில்லுங்க.
அஃபகட்டா
எப்படி என்னடாவ?
கொஞ்சம் அப்படியே சுத்தி வா, சுத்தி தான் இதெல்லாம் எடு, சீனரி எல்லாம் எடு, ஸ்டேஜ் எல்லாம் எடு.
ஆ எல்லாம் எடுக்க தெரியுதா?
ஆ, நல்லா உருட்டி எடு.
யாருக்கு மாமா இது?
இல்ல ஆ,
எடுத்தாச்சு.
ஆ சரி, எப்பவுமே எடுக்க முடியாதுல்ல?
ம்
ஒரு டைம்ல எடுக்க முடியும்.
ம் ம் எடுத்தாச்சு.
சார் சாப்பிட முடியாது. அதுல வேற வேணும். அவங்க வந்துட்டு சாப்பிடும்.
ஆமா, என்ன கிடக்கு
பாத்ரூம்ல இருக்கும். ஒரே இப்படி ஒரு மாதிரி புழுவாட்டம் இது என்ன?
எதுக்குள்ள?
அடிக்கடி ட்ரெஸ் மாத்திட்டே இருப்பேன்.
இத்தனை ட்ரெஸ் காருக்குள்ள இருக்கும்போது ரெண்டு மாத்தியாச்சு. இப்போ மூணு ட்ரெஸ் மாத்தி
கொஞ்சம் பின்னுக்கு தள்ள, பின்னுக்கு போயிட்டே இரு. இரு, அதுல இரு. எல்லாரும் இருங்க. ஏ அம்மா, அவ யாரையும் மைண்ட் செய்ய மாட்டா. அப்படியே இருங்க. ஸ்டேட்டஸ்ல இதான் சேர்ந்துருங்க, சேர்ந்துருங்க.
சாந்தி சாந்தி சாந்தி.
ஆ,
ஐயா ஏன் கையா
அது ஏன் இப்படி?
கையை கீழே படு, கையை கீழே படு.
கையை ஒழுங்கா கீழே. ஆ
ஆ டன்.
சூப்பர்.
ஆ, இங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஐம்பது கொடுக்காம போகும்.
போஸ்.
இன்னைக்கு வரும், இன்னைக்கு சன் டிவில வரும், சன் டிவில வரும்.
ஓடே. இது homely mom style கண்டிப்பா வரும்
போ போ போ.
எஸ்,
உங்களுக்காகவே.
ஆ,
உங்களுக்காகவே.
இது
அது தெரியாது.
இது தரையில கிடந்து
இது அடுத்து
அப்படியே இருந்துடுங்க. நல்லா சிரிங்க, சிரிங்க.
வேற ட்ரெஸ் இருக்கா மாமி?
Smile please, ஸ்மைல் ப்ளீஸ்.
இது புது ட்ரெஸ் தானே?
ட்ரெஸ் போடணும்னு வரேன்.
ஆ, இடங்கள் கண்டோ இப்படி அழகான இதுல வந்து பட்டிக்காடா கிடந்து. இது வந்து முந்தின நாள் நம்ம வந்து காலையிலேருந்தே கொஞ்சமாக vlog எடுத்து வச்சுருந்தேன். சரி, அதையும் இதுக்கு கூட ஆட் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான். இது ஆஸ் யூஷுவல் நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய Cooking vlog அந்த மாதிரி தான். நானும் ஹஸ்பண்டை வந்து பேசி பேசி வேலை பார்த்துட்டே இருக்கோம். அந்த சைடு வந்து அவங்க இருக்கிறாங்க, அது வந்து மியூட்டில் போட்டுக்கிட்டு நான் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். எதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னா, அந்த வயசான காலங்கள்ல அந்த அம்மா அப்பா, அவங்க அம்மா அப்பா மாமனார் மாமியார் இந்த மாதிரி இதுதான்.
சிலவங்களுக்கு வந்து என்னதான் சம்பாதிச்சு வச்சாலும் அதை எந்த மாதிரி யூஸ் பண்ணணும் அந்த மாதிரி தெரியாது. கடைசியில் வந்து மாட்டிடுவாங்க. அது வந்து கையில் பைசா இருக்கும்போது இது பொ பொம்பளை பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டா எப்படி இருக்கும், பொம்பளை பிள்ளைங்க பிள்ளைக்கு கொடுத்துட்டா எப்படி இருக்கும், இந்த மாதிரியே செய்து செய்து அந்த கா கொடுத்து கொடுத்து அந்த காலம் ஓடி கடைசி நேரத்தில் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அழுத்தம், அதாவது கொடுத்து கொடுத்து லாஸ்ட் நேரத்தில் வந்து ஒரு அமௌண்ட்டு சின்ன அமௌண்ட்டு தான் இருக்கும். அந்த அமௌண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆஸ்பத்திரிக்கு அங்கே இங்கேயுமா கூட்டிகிட்டு போகக்கூடிய அந்த அமௌண்ட்டு மட்டும்தான் இருக்கும். அதை வந்து சரியாக அதை எந்தெந்த நேரம் யூஸ் பண்ணணும், நமக்கு கடைசி நேரத்துக்குன்னு வச்சுருக்கோம், அதை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணணும், இந்த மாதிரி கண்ட்ரோல் இல்லாமல் போயிட்டுருக்கோம். அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக நாங்கள் பேசிக்கிட்டோம். நம்ம ஃபேமிலியில் உள்ள ஒரு விஷயத்தை பற்றி அந்த மாதிரி பேசிக்கிட்டோம். அந்த நடந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபங்க்ஷனில் வந்து ஹஸ்பண்டை வந்து ஓரளவு என்ன சொல்கிறது, அது வந்து என்னுடைய ஃபேமிலியில பொறுத்தளவில் ஓரளவு எல்லாருக்குமே அவங்கள நல்லா தெரியும். என்ன அப்படின்னா இவங்க யார் கூடவுமே நல்லா மிங்கிள் ஆயிடுவாங்க. அவங்க ஃபேமிலி கூட அது முன்பே ஆனதுனால இப்போ என் ஃபேமிலியெல்லாம் இப்போ அவங்களுக்கு வந்து இப்போ புதுசு தான். ஆனாலுமே அவங்க வந்து ஒரு தடவை ஒரு ஆள்கிட்ட வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அதை மறக்கவே மாட்டாங்க. இப்போ வந்து ஜென்ஸ் எல்லாம் இப்போ வந்து நான் இன்னைக்கு ஒருத்தங்களை வந்து அவங்கள தெரியும், ஆனால் உறவு வந்து அவங்களுக்கு ஈஸியாக தெரியாது. அப்போ நான் வந்து சொல்லி கொடுத்தேன், நான் வந்து அக்கா, என் ஹஸ்பண்ட் வந்து உங்களுக்கு அத்தான் அப்படின்னா அவங்களாம் ஈஸியாட்டு ஆ அத்தானிட்டு கூப்பிட்றாங்க, அக்கானி கூப்பிட்றாங்க, கை உடனே கெட்டியெல்லாம் பிடிச்சிக்கிட்டாங்க. என்னென்னா அவரும் வந்து கேரளாவில் வேலை பார்த்ததுனால அவங்களுக்கு ஈஸியாக இருந்தது பேசுறதுக்கும், மலையாளத்தில் பேசுறதுக்கும். அந்த மாதிரி அந்த மாதிரி ஈஸியாக வந்து மிங்கிள் ஆயிடுவாங்க. நான் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் மிங்கிள் ஆயிட்டேன் அப்படின்னா கல சலப்பல சலப்பலன்னு பேசிட்டே இருப்பேன். அப்படி தான் இப்போ வாடகை வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க ரெண்டு மூணு அக்கா மாதிரிலாம் இருக்காங்க, நல்லா அன்பாக பேசுவாங்க. அது வந்து எனக்கு எப்படி அது டீட்டெயிலாக சொல்லுன்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரி அவங்க பேச்சிலே எனக்கு தெரியும் இது வந்து பாசத்தின் ஒரு அறிகுறி. அந்த மாதிரி எனக்கு வந்து அந்த மாதிரி இருக்கிறது நல்லா பிடிக்கும். அது அந்த மாதிரி. அதுக்கப்புறமா அப்புறமா வந்து நிறைய ஃபங்க்ஷனுக்கு போனால் கூட எனக்கு வந்து என் ஃபேமிலி வழியாக நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும் அப்படின்னா ஹஸ்பண்டையும் கூட்டிக்கிட்டு போகிறது எனக்கு நல்லா பிடிக்கும். பின்ன கேரளா ஆனதுனால நமக்கு வந்து இப்போ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி இன்விடேஷன் தந்துட்டாங்க அப்படின்னா அதுக்கு வசமாக வரக்கூடிய அளவில் நாங்கள் வந்து டைமெல்லாம் செட் பண்ணிவிடுவோம். இப்போ வந்து சனிக்கிழமை வராங்க அப்படின்னா இப்போ புதன்கிழமை ஒரு ஃபங்க்ஷன் இருக்குன்னா அந்த சனிக்கிழமை வராமல் இருந்துக்கிட்டு அந்த புதன்கிழமை டைமில் வரம்படியாட்டு எல்லா ஃபங்க்ஷனுக்கே எனக்கு கூட்டிகிட்டு போகிறது பிடிக்கும். அது மாத்திரம் இல்லை, என் ஃபேமிலியில் வந்து இருக்க சொந்தக்காரங்கள் வீடு எதுவுமே எனக்கு தனியாக போகவே தெரியாது. முந்தி ஃபேமிலியோட நாங்கள் போயிருக்கோம். அதுக்கப்புறமா அப்படியே அந்த டச் எல்லாம் அப்படியே விட்டு அந்த இடமெல்லாம் ஒவ்வொரு இடங்களும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல மாற்றமாக இருக்கும். நான் ஒரு தடவை எதை வச்சு நான் சொல்கிறேன் அப்படின்னா, ராமன்புதூர் எங்கள் மாமி ஊர், ஒரு சைடாட்டு எப்படியோ போயிட்டேன். அடுத்த சைடு அது வந்து கேட்டு கேட்டு தான் போனேன். ஏழு எட்டு நேரம் அங்கே அந்த முடுக்கா இந்த முடுக்கா இப்படி கேட்டு கேட்டு போயிட்டேன். வரப்போ எந்த முடுக்கோடி வந்தேன், எப்படி வரணும் ஒன்றுமே எனக்கு தெரியாது. ஏதோ வண்டி அப்படியே கொண்டு வேறு முடுக்கோடி போய் எப்படியோ வந்து எப்படியோ வந்து ஒரு மெயின் ரோட்டில் வந்து நின்று இப்படி வீடு வந்து சேர்ந்துட்டேன். அதுக்கப்புறமா நான் தேடி பார்க்குறேன் அந்த மெயின் ரோடு, நம்ம இப்படி தானே வந்தோம், அந்த வழி எங்கே இந்த வழி எங்கே அப்படின்னு கேட்டு நம்ம எத்தனை வருஷம்தான் போயிட்டு இருந்தாலும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் அது அந்த டச்சு விட்டு போயிட்டு அப்படின்னா அந்த இடமே நமக்கு மறந்துடும். அந்த மாதிரி ஆகிப்போச்சு. அப்போ இன்றைக்கி வந்து நம்ம டீட்டெயிலாக பார்த்தது வந்து நம்ம வந்து புதுநன்மை ஃபங்க்ஷனுக்கு போயிருக்கோம். போனே தான் போயிட்டு வந்ததில் ரொம்ப ஹாப்பி. நாங்கள் எதிர்பார்த்த ஃபங்க்ஷன் எதிர்பார்த்த வீட்டில் நடந்தது. எங்கள் மாமி வந்து இதில் எல்லா வீடியோலையுமே நாங்கள் போனேன் அப்படின்னா எங்கள் மாமி நான் பெருமையாட்டு பேசுவேன். இந்த வீடியோவில் அவங்கள பெருமையாக பேசாமல் இருக்க முடியாது. எனக்கு நல்ல ஒரு பிடித்த மாமி, எல்லா மாமியுமே பிடிக்கும். ஆனால் இந்த மாமி எனக்கு வந்து எப்போவுமே ஸ்பெஷல் தான். எல்லாருக்கும் ஒரு ஒரு எல்லா மாமியும் நமக்கு பிடிச்ச ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு பாயிண்ட் கூட பிடிக்கும். அந்த மாதிரி லெவலில் தான் அவங்கள நான் எப்போவுமே வச்சு பார்ப்பேன். ஏன்னா அன்னைக்கு என்ன பாசத்தில் இருந்தாங்களோ அவங்களுக்கும் வாரிசெல்லாம் எல்லாருக்குமே வாரிசு ஆயாச்சு. அவங்களுக்கு எல்லா பிள்ளைங்களுக்குமே பிள்ளைங்கள்லாம் வந்தாச்சு. ஆனாலுமே பழைய பாசம் என்னமே விடவில்லை அப்படிங்கிறத நான் வந்து இன்னைக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். Okay friends, bye.